வணக்கம். இன்றைக்கி வந்து சிகப்பு அவலை வச்சு உப்புமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து இன்றைக்கி சிகப்பு அவல் எடுத்திருக்கேன். அதாவது மாப்பிள்ளை சம்பா அவல் எடுத்திருக்கேன். ஒரு கப் எடுத்திருக்கேன். இந்த அவலை வந்து ஒரு நாலு டைம் வந்து தண்ணியில் வந்து நல்லா கழுவி அலசி எடுத்து வச்சுக்கோங்க. இதில் இருக்கிற தூசி உமியெல்லாம் அப்போ தான் போகும். இதை வந்து ஒரு பத்து நிமிஷம் போல் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஊறினதுக்கப்புறம் ஒரு வடியை வச்சு இந்த மாதிரி வடித்து எடுத்துக்கலாம். ஒரு வாணலில் நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கிறேன். இதோட ஒரு ஸ்பூன் வந்து வேர்க்கடலை சேர்த்துக்கிறேன். வேர்க்கடலை வந்து சேர்க்கும் போது வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் சாப்பிடும்போது. இதோட கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நான் ஒரு சின்ன துண்டு இஞ்சியை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இதோட ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வந்து ரொம்ப நேரம் வதங்க தேவையில்லைங்க உப்புமாவுக்கு. இதோட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் முந்திரி பருப்பும் சேர்த்துக்கிறேன். பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க கேரட் மற்றும் பீன்ஸும் சேர்த்துக்கிறேன். ரொம்ப சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் இது வந்து நம்ம எண்ணெயிலே வதக்க போகிறோம் இல்லைங்களா, அப்போ தான் வந்து நல்லா வதங்கும். இப்போ வந்து இந்த காய்க்கு தேவையான அளவு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து வதங்கும் போது வந்து காய் வந்து சீக்கிரமாக வதங்கிரும். இதோட ஒரு வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு தேவையான அளவு வந்து சேர்த்துக்கோங்க. இந்த மிளகாய் வந்து ரொம்ப காரமாகவே இருக்கும். இப்போ வந்து நம்ம வடித்து வச்சுருக்க அவலும் சேர்த்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ உதிரி உதிரியாக இருக்குது அவலுன்னு. ரொம்ப நேரம் வந்து ஊற வைக்கக்கூடாது. இது கொஞ்சம் இல்லாட்டி ரொம்ப குழஞ்ச மாதிரி ஆயிருங்க. பாருங்கள் நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. இதோட நீங்கள் வந்து பச்சை பட்டாணி, வேக வச்ச பட்டாணி அந்த மாதிரி எது வேணாலும் சேர்த்துக்கலாம். அவலுக்கு வந்து தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். எந்த வெஜிடபிள்ஸ் வேணாலும் சேர்த்துக்கோங்க. காலிஃப்ளவர் கூட சேர்த்துக்கலாம், உருளைக்கிழங்கு கூட சேர்த்துக்கலாங்க. சூப்பராக இருக்கும் நம்ம சாப்பிடும்போது. கடைசியாக வந்து நான் கொத்தமல்லி எல்லாம் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, சுட சுட அவல் உப்புமா ரெடிங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.